Hi mommies and daddies, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம் கேட்டிங்கன்னா, என் குழந்தை வந்து சாப்பிட்றாங்க, பட் வந்து என்ன சொல்கிறது, நல்லா சாப்பிட மாட்டேங்கிறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய டவுட்லாம் இருப்பீங்கல்ல. நானே டவுட்டில் தான் இருந்தேன். அவங்களுக்கான ஒரு மெயினான ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ, ஓகேங்களா. என் குழந்தை சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க, என்ன கொடுத்தாலும் ஃபர்ஸ்ட் 2-3 வாய் வாங்குறாங்க, அதுக்கப்புறம் வாங்க மாட்டேங்கிறாங்க, என்ன பண்ணுறதுனே தெரியலன்னு இருப்பீங்கல்ல. Because அவங்க வந்து நீங்கள் ஒரே ஒரு ஃபுட்டை கொடுத்து கொடுத்து என்ன வச்சிட்டீங்க அப்படின்னா போர் அடிக்க வச்சிட்டீங்க, அப்படி தானே. நான் அப்படி தான் பண்ணியிருக்கேன். அதுக்கு வந்து நான் ரியலைஸ் பண்ணேன் நான். இப்போ நம்ம ஒரே ஃபுட்டாக கொடுக்குறோம், அவன் வந்து போர் அடிக்குது. இப்போ இந்த வீக் கொடுத்துட்டீங்கன்னா அதே எடுத்து அடுத்த வீக் கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஃபிக்ஸ் ஆகி போயிடும். ஓகே, இன்னைக்கு தான் வைப்பாங்க, இதான் கொடுப்பாங்க, என்னடா சாப்பிட்ற மாதிரி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா டிஃப்ரெண்டாக ட்ரை பண்ணி கொடுக்கலாம். இப்போ வந்து உப்புமா கொடுக்குறீங்க அப்படின்னா அதை ஒரு டிஃப்ரெண்ட் மெத்தடில் ட்ரை பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து சாப்பிடுவாங்க. இப்போ இட்லி கொடுக்குறீங்கன்னா அதை ஒரு டிஃப்ரெண்டாக ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா அது சாப்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக ட்ரை பண்ணி கொடுத்தோம்னா பிள்ளைங்க சாப்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி மெத்தட் இங்கே யூஸ் பண்ணி குழந்தை கொடுக்கலாம். அதில் ஒரு மெத்தட் தான் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா ஷேர் பண்ண போகிறேன், ஓகேங்களா. இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து கமெண்ட்ல சொல்லுவீங்க, என் குழந்தை எக்ஸ்ட்ரா வந்து கேட்டு சாப்பிட்டாங்க, ஏன்னா என் குழந்தை சாப்பிட்டாங்க இதே மாதிரி நான் கொடுக்கும்போது நான் ட்ரை பண்ணி பார்த்து கொடுத்தேன். இது எங்கள் அம்மா சொன்ன ஐடியா தான். ட்ரை பண்ணி கொடுக்கும்போது அவங்க வந்து 2 வாய் வாங்கினாங்க. ஓகே, எப்பவும் போல 2 வாய் தான் வாங்குறான்னு சொல்லி நினச்சேன் நான். பட் அதுக்கப்புறம் அவங்க வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு எக்ஸ்ட்ராவே கேட்டாங்க, செகண்ட் டைம் வாங்கிக்க சொல்லி. ஸோ அந்த மாதிரி தான் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க இதே மாதிரி. ஏன்னா இது டிஃப்ரெண்டான ஒரு மெத்தட் தான். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பார்த்துட்டு இருக்கீங்க. மோஸ்ட் ஆஃப் the views என்ன பண்ணுறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்து பார்த்து லைக்காக போட்டு போகிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்போ தான் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து ரெக்கமெண்டேஷன்ஸ்லாம் வரும், ஓகேங்களா. நோட்டிஃபிகேஷன் வரும், இல்லைனா மிஸ் பண்ணிடுவீங்க, ஓகேங்களா. வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா தக்காளி, அப்புறம் வந்து இஞ்சி, ஜீரகம், நெய், அப்புறம் வந்து ஹாஃப் கப் நான் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா ரவை எடுத்திருக்கேன். அதாவது 1/2 தான் எடுத்திருக்கேன் அப்படின்னா ரவை எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் என்னது அப்படின்னா பெப்பர் பவுடர். நான் வந்து பெப்பரை வந்து அரைச்சே வந்து வச்சுருக்கேன், ஓகேங்களா. ஸோ வீட்டில் வந்து குழந்தைங்க இருக்க வீட்டில் எப்போவுமே வந்து பெப்பர் வச்சுக்கோங்க. ஸோ வந்து இந்த ஒரு இருமல் சளிலாம் வரும்போது என்ன பண்ணுவோம் அப்படின்னா பெப்பர் லைட்டாக மில்கில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி நான் கொடுப்பேன் எப்போவுமே. ஃபர்ஸ்ட் நல்லா வந்து தண்ணியை கொதிக்க விட்டுக்கோங்க, ஓகேங்களா. உங்கள் ஒரு தக்காளி மூழ்கிற அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. அது நல்லா நல்லா கொதிக்கணும். கொதிக்க விட்டு அப்புறம் வந்து நான் செம்பு எடுத்திருக்கேன். ஸோ அதுக்குள்ளே தான் அந்த தக்காளி மூழ்கிற அளவுக்கு கரெக்டாக எனக்கு வந்து அந்த நல்லா உள்ளே போகிற மாதிரி எனக்கு கரெக்டாக இருக்கும். மற்றதெல்லாம் கொஞ்சம் அகலமாக இருக்கனால எனக்கு வந்து செட் ஆகலை. ஸோ நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் எப்படி புகுஞ்சு பார்த்துருக்கோம்ல, ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே ஒரு டொமேட்டோ போட்டுட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சிருங்க. ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம இன்னொரு பக்கம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா இஞ்சி இருக்குதுல்ல, ஸோ அதை நல்லா என்ன பண்ணுறோம் அப்படின்னா அந்த இஞ்சியில் இருக்கிற தொலியெல்லாம் எடுத்துட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா தனியாக கொஞ்சம் வாஷ் பண்ணிக்கோங்க. Because நம்ம கைப்பட்டனால கொஞ்சம் அழுக்குப்பட்டிருக்கலாம். ஸோ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா தொலி சீவனமே நான் தண்ணியில் வாஷ் பண்ணிட்டு அப்புறம் குட்டி குட்டி குட்டியாக கட் பண்ணுங்க. குழந்தைங்க கடிச்சு சாப்பிட்ற மாதிரி தான் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த இஞ்சி இருக்கணும். நான் சொல்கிறது வந்து என் குழந்தைக்கு ஒரு வயசு தாண்டி நான் சொல்ல வரேன். அவளுக்கு ஒரு வயசுக்கு அப்புறம் பல் நல்லா வந்திருக்கு எல்லா குழந்தைங்களுக்குமே. ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுத்தா கண்டிப்பாக நல்லா சாப்பிடுவாங்க. 6 மந்த் பேபியாக இருக்காங்க அப்படின்னா நீங்கள் வந்து இஞ்சி அவாய்ட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இஞ்சி நறுக்கியாச்சு. அப்புறம் வந்து ரவை இருக்குதுல்ல, ஸோ ஹாஃப் கப் ரவை என்ன பண்ணுறோம் அப்படின்னா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரோஸ்ட் மீன்ஸ் எண்ணெய் எதுவுமே மிக்ஸ் பண்ணி சேர்க்காம நார்மல் பேனில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம ஆல்ரெடி டொமேட்டோ வந்து போட்டிருந்தோம் பார்த்தீங்களா? ஸோ அதோடைய மேலே இருக்கிற தொலியில உரிச்செடுக்க போகிறோம், ஓகேங்களா? கண்டிப்பாக நீங்கள் வந்து இப்படி பண்ணீங்க, நல்லா கொதிக்கிற வாட்டரில் நல்லா பாயில் பண்ண வாட்டரில் நீங்கள் வந்து போட்டிங்க தக்காளி அப்படின்னா அதோடைய தொலி வந்து அழகாக உறிஞ்சு வந்துடும், ஓகேங்களா? ஈஸியாக உரிச்சிடலாம். நீங்கள் நல்லா வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சமைக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா ஈஸியாகவே என்ன ஆயிரும் அப்படின்னா கொஞ்சம் வெந்து நல்லாவே மிக்ஸ் ஆயிரும். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு பேன் எடுத்துக்கோங்க. க்ளீனான பேன் எடுத்துக்கிட்டு அதில் நெய் ஆட் பண்ணுறேன், ஓகேங்களா? உங்கள் குழந்தைக்கு எவ்வளோ நீங்கள் நெய் கொடுப்பீங்களோ ஸோ அதுக்கேற்ற மாதிரி என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் கிடையாது, நெய் தான், ஓகேங்களா? நெய் ஆட் பண்ணிட்டு அப்புறம் வந்து நம்ம வச்சிருந்த ஜீரகம் ஒரு ஸ்பூன் நான் போடுறேன். ஸோ ஜீரகம் ஒரு ஸ்பூன் மீன்ஸ் ஒரு ஸ்பூன் கிடையாது, உங்களுக்கு தெரியும்ல இவ்வளோதான் சொல்லிட்டு உங்கள் கண்ணிலே ஒரு அளப்பீங்களா? ஸோ அந்த மாதிரி அளந்து போட்டுக்கோங்க. அளவெல்லாம் நான் எப்பவுமே போட எடுக்க மாட்டேன். ஸோ இந்த மாதிரி தான் ரவை மட்டும் ஹாஃப் கப் எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? மற்றபடி எல்லாமே நம்மளுடைய கைப்பற்ற எடுக்கிற விஷயம் தான் எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து இஞ்சி கொஞ்சம் போட்டுக்கோங்க. அந்த இஞ்சி நல்லா பிடிச்சிக்கோங்களா. ஸோ அதை போட்டுட்டு நல்லாவே என்ன பண்ணிக்கிங்க அப்படின்னா நல்லாவே வந்து வதக்கிட்டு அப்புறம் வந்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை வந்து குழந்தைங்களுக்கு வந்து அது எசன்ஸ் இருக்கனாலே போதும். நீங்கள் வந்து கருவேப்பிலை குழந்தைங்களுக்கு கொடுக்க வேண்டாம். சாப்பாடு கொடுக்கும்போது அது தனித்தனியாக எடுத்து வச்சிருங்க. இல்லை குழந்தைங்களுக்கு தெரியாத கூட சாப்பிட வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் முன்னாடியே வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா சமைச்சதுக்கு அப்புறம் அந்த கருவேப்பிலாம் தனித்தனியாக எடுத்து போட்டுருங்க, ஓகேங்களா? மறந்துடாம போட்டுருங்க. அது முக்கியமான ஒரு விஷயம். கருவேப்பிலை வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடாது ஒரு ஏஜ் வரைக்குமே, அவங்க நல்லா மென்று சாப்பிட்ற ஏஜ் வர வரைக்குமே. குடல்ல ஒட்டிக்குன்னு என்னென்னமோ சொல்லுவாங்க. ஸோ அதுக்காக வந்து நான் கொடுக்க மாட்டேன். நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஹாஃப் கப் ரவை எடுத்துக்கேன் அப்படின்னா நான் 1.5 கப் என்ன பண்ணுறேன் அப்படின்னா வாட்டர் ஆட் பண்ணுறேன். Because வந்து நல்லா நமக்கு வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கறனால நல்லா குழையிற மாதிரி நல்லா என்ன பண்ணணும் அப்படின்னா வரணும். நம்ம ரொம்ப நேரம் கிண்டிகிட்டே இருந்தால் கரெக்டாக வந்து குழந்தைங்க சும்மா நம்ம ஒரு ஹாஃப் குக்கில் எடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு வந்து டைஜஷன் ப்ராப்ளம் கொஞ்சம் வர ஸ்டார்ட் ஆகும். அதனால் நல்லாவே எப்பவுமே என்ன பண்ணுறீங்க அப்படின்னா குக் பண்ணுங்க, ஓகேங்களா? எதுவுமே நீங்கள் சிம்மில் வச்சு தான் குக் பண்ணணும். குழந்தைங்களுக்கு கொடுக்குற விஷயம் எதுனாலும் சத்து மாவு சொல்லலாம் எதுனாலும் எடுத்தாலுமே நீங்கள் சிம்மில் வச்சு தான் என்ன பண்ணணும் அப்படின்னா குக் பண்ணணும், ஓகேங்களா? அது கொதிச்சு வரும்போது என்ன பண்ணுறேன் அப்படின்னா மஞ்சள் பொடி, உப்பு, அப்புறம் பெப்பர் பவுடர், ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் என்ன பண்ணுறேன் அப்படின்னா நான் ஆட் பண்ணுறேன், ஓகேங்களா? இது மாதிரி நீங்கள் வந்து கரெக்டாக அந்த கொதிச்சு வரும்போது என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த ரவை நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க பார்த்தீங்களா? ஸோ அதை எடுத்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கிண்டிக்கிட்டே அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து அதை ஆட் பண்ணணும். Because வந்து என்ன ஆகும் அப்படின்னா அதில் கொஞ்சம் பல்ப் பல்பாக வர ஆரம்பிச்சிடும். ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி கட்டி கட்டியாக பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அது நல்லாவே வந்து கிளறி விட்டுக்கிட்டே என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த ரவை வந்து மிக்ஸ் பண்ணணும், ஓகேங்களா?
அது ஒரு லெவலுக்கு வந்ததுமே நமக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி கரெக்டாக வந்துச்சுன்னா ஓகேன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த லெவல் வந்ததுமே என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, என்கிட்ட வந்து இந்த ஸ்மாஷ் பண்ணுற அந்த இது இருக்குது. ஸோ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா அதை வச்சு மேஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். கொஞ்சம் அங்கே இங்கேயும் கட்டி கட்டியாக இருந்துச்சுன்னா கூட அது என்ன அப்படின்னா மேஷ் ஆகிடும். அடுப்பில் இருக்கும்போது லைட்டாக சிம்மில் வச்சு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா மேஷ் பண்ணிங்கன்னா அதில் இருக்கிற அந்த கட்டி கட்டியாக இருக்க கூட மேஷ் ஆகி நல்லா வந்து சாஃப்டாக ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி டிப்ஸ் யூஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா நல்லா கரண்டி வச்சு நல்லா அமுக்கி அமுக்கி விட்டிங்கன்னா நல்லா வந்து என்ன பண்ணணும்னா மேக்ஸ் கொஞ்சம் இதாயிரும், மிக்ஸ் ஆயிரும், ஓகேங்களா? ஸோ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அப்புறம் எடுத்துட்டு நீங்கள் நல்லா தனியாக ஆற வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் குழந்தைங்க செம்மையாக சாப்பிடுவாங்க. இது ஒன்றும் சமையல் வீடியோ கிடையாது, குழந்தைங்களுக்கான சாப்பிட்ற வீடியோ தான். ஏன்னா சமையல் வீடியோ மாதிரி தான் லென்த்தாக போயிருக்கும். பட் வந்து குழந்தைங்க கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்க வந்து இஷ்டப்பட்டு சாப்பிடுவாங்க. நான் அதுக்காக தான் இவ்வளோ பீஸாக போட்டிருக்கேன். ஏன்னா நீங்கள் வந்து ஒரு விஷயத்துக்கு மிஸ் பண்ணால் கூட வந்து என்ன ஆகும் அப்படின்னா கொலாப்ஸ் ஆயிரும் அந்த சாப்பாடு. அந்த டொமேட்டோ மட்டும் நல்லா என்ன பண்ணுறீங்க அப்படின்னா மிக்ஸ் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? டொமேட்டோ மிக்ஸ் பண்ணால் அந்த டேஸ்ட், டொமேட்டோட அந்த எசன்ஸ் இறங்கும் போது செம்ம டேஸ்ட்டாகவே இருக்கும். மறக்காம உப்பு போட மறந்துடாதீங்க. நான் உப்பு போட மறந்துடுவேன் சம்டைம்ஸ், நான் அதனால சொல்கிறேன் நான். ஓகே, thanks for வாட்சிங். இதே மாதிரி உங்கள் குழந்தைக்கு வீடியோஸ் வேணும் அப்படின்னா எனக்கு வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். நான் நிறைய விஷயங்கள் என் குழந்தைக்கு ட்ரை பண்ணி கொடுத்தேன். உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படின்னா நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங். பாய்.